வாங்க Vegetable Kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. பூண்டு, இஞ்சி, மிளகாய் ரெண்டு, சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து, தக்காளி ஒரு ரெண்டு போட்டு நல்லா வதக்கி அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் வை கடாய் வச்சு சோம்பு கெசகசா வறுத்து ஒரு கடாயில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு தாளித்து வெங்காயம் வெங்காயம் அஞ்சு வெங்காயம் போட்டு தாளிங்க. ரெண்டு தக்காளி போட்டு வதக்குங்க. ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிட்டு க கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு காய்கறிலாம் நூக்கல், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாமே ஒரு நூறு நூறு போட்டு எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்குங்க. இது வதக்கிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு விளக்குங்க வதக்குங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு வதக்குங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டு வதக்குங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு வதக்குங்க. இது எல்லாத்தையும் வதக்கி காய்கறிங்களாம் தண்ணி விட்டு வேக வைங்க. வேக வச்ச காய்கறியில் காய்கறி வெந்துச்சான்னு பார்த்தோன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றுங்க. அது கொதிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சோம்பு, கெசகசா, தேங்காய் வச்சு அரைச்சி விழுதை எடுத்து அதை ஊற்றி ஒரு ப அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு எடுங்க. எடுத்திங்கன்னா சுவையான க Vegetable Kurma ரெடிங்க. சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்கும்.